அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம வீக்லி அனலைசிங்கில் வந்து என்ன சொல்லியிருந்தோம், எது எதெல்லாம் மேஜரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லியிருந்தோம். இன்றைய தினம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளைய தினம் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே. மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீக்லி அனலைசிங்கில் இந்த சேனல் பேட்டர்னாக மார்க்கெட் உடைக்குமா அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். இந்த லெவல் வந்து மார்க்கெட் வந்து சேனலில் இருக்குது. இதை ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியும். ஒன் ஹவரில் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலில் எக்ஸாக்டாக மோதி நிற்கிது அப்படிங்கிற மாரி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த லெவலை மார்க்கெட்டு உடச்சிது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்டுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். மார்க்கெட் வந்து இன்றைக்கி உடச்சிட்டு ஓப்பன் ஆனதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு two fifty two fifty point three hundred points வந்து கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. ஏன்னா இந்த ட்ரெண்டை உடைச்சா மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தாகவே நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த சேனலை மார்க்கெட் உடச்சிது அப்படின்னா நல்ல ஒரு பெரிய மொமெண்டம் கிடைக்கும், பெரிய மொமெண்டம் கிடைக்கணும். எக்ஸாக்டாக மார்க்கெட் வந்து இன்றைக்கி அந்த ட்ரெண்டை உடச்சிருக்கு, இவ்வளோ பெரிய மொமெண்டம் வந்து கிடச்சிருக்கு. இன்றைக்கும் வந்து ஒரு சில நியூஸஸ் வந்து இருக்குது, அதுவும் பாசிட்டிவாக வந்துச்சு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிஎஸ்டியை வந்து ஜிஎஸ்டியில் வந்து ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வந்தது. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரதமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு விதமான திட்டங்களை வந்து சொல்லியிருந்தார். அந்த அஞ்சு விதமான திட்டங்களை பற்றி நான் ஆல்ரெடி சண்டே வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன், என்னென்ன மாதிரியான திட்டங்கள்னு. நியூக்ளியராக இருக்கட்டும், ஒரு சில ஜிஎஸ்டிக்காக இருக்கட்டும், நம்மளுடைய பாதுகாப்புக்காக ஒரு சில திட்டங்கள் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு விதமான திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அது வந்து தீபாவளி பரிசாக இருக்கும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோ செக்டாருக்கும் நல்லா ஒரு பாசிட்டிவ். இன்றைக்கி ஆட்டோ செக்டார்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் ஆட்டோ செக்டார் எல்லாம் வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் வந்து கொடுத்துருந்துச்சி. சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து நம்ம சொன்ன ரெசிஸ்டன்ஸ் ஜோனை பாருங்கள், இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் வந்து ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம். ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் இம்மிடியட்டாக சொல்லியிருந்தோம். அந்த ரேஞ்சிலேயே மார்க்கெட் வந்து எக்ஸாக்டாக ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு க்ளோஸ் ஆகிருக்கு. சரிங்களா? மார்க்கெட் வந்து எக்ஸாக்டாக அந்த லெவல்லையே தான் ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. நெக்ஸ்ட் இந்த லெவலில் மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இருபத்தையாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது அப்படிங்கிற லெவல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப்பு புட்டின் அவர்களோட மீட்டிங்லாம் இருக்குது. அதில் ஒரு சில இந்த போர் நிறுத்தங்களுக்கான ஏதாவது ஒரு ஒப்பந்தங்கள் அந்தமாரி கையெழுத்தானாலோ இல்லை ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்தாலோ இன்னுமே மார்க்கெட்டுக்கு வந்து அது பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். அதே நேரத்தில் அமெரிக்கா வந்து நம்ம கண்ட்ரிக்கு வந்து fifty basis point fifty percentage வந்து டேரிஃப் வந்து போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ், அடுத்தது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ். அதில் ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் குறைச்சாங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வந்து இப்போதைக்கு நாங்கள் தள்ளி வைக்கிறோம், இல்லை இப்போதைக்கு வந்து கட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பாசிட்டிவ் நியூஸஸ் வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்டுக்கு அது ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தையாயிரத்தி இரநூத்தம்பது அப்படிங்கிறது இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருபத்தையாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது சப்போர்ட்டு. இமிடியேட்டாக இப்போதைக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு இந்த லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இமிடியேட்டாக இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டு. அதை பிரேக் பண்ணுச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு, அதற்கு கீழே வந்துச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூறு. நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், மார்க்கெட் வந்து இந்த சேனலை வந்து பிரேக் அவுட் ஆணுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரிவர்சல் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ட்டு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு ரிவர்சல் கொடுத்துருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நியூஸ் வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட் வந்து அகைன் வந்து இந்த ரேலி வந்து ஒரு கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இந்த இது வந்து இப்படியே கண்டினியூ ஆகுதாங்கிறத அடுத்தடுத்து பாசிட்டிவ் நியூஸஸ் வருமா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கணும். சரிங்களா? நான் இப்போ இந்த சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் இப்படியே நடக்கணுமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம மார்க்கெட்டை வந்து ப்ரிடிக்ட் மட்டும்தான் பண்ண முடியும், அது அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மார்க்கெட் வந்து நம்மளுடைய வியூவுக்கும் அப்பாற்பட்டு நடப்பதற்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து என்னோடய வியூவோட உங்கள் வியூ வந்து ஒத்து வருதா அப்படிங்கிறத பாருங்கள். ஒத்து வருது அப்படிங்கிற பட்சத்தில் Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்சியல் அட்வைசரை வந்து ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. Investment பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களே இதே போல் மார்க்கெட்டை ஓனாக அனலைஸ் பண்ண கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃப்ரீ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு என்ன யூஸ் அப்படிங்கிறத கேட்பீங்க. அதில் ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். மந்த் ஆர் மந்த் ஒரு சில வெபினார்ஸ்லாம் இருக்குது. அந்த வெபினாரில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக கலந்துக்க முடியும். உங்களுடைய சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் என்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் லாஸ்ட்டு டூ டு த்ரீ இயர்ஸாக பேக் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கான அந்த வெபினாரில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. ஜஸ்ட் ஃபைவ் டு டென் மினிட்ஸில் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். சரிங்களா? தென் banknifty பார்த்துருவோம். இந்த கன்சல்டேஷன்லேருந்து மார்க்கெட் வந்து இப்படியே நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா நல்ல ஒரு மொமெண்டம் கிடைக்கும் அப்படின்ட்டு. எக்ஸாக்டாக இந்த ப்ரீவியஸ் ஸ்விங்கில் வந்து மார்க்கெட் வந்து மோதி நின்று இருக்குது. இந்த லெவலில் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா இந்த லெவல் தான் மார்க்கெட் வந்து அடுத்தது வரும். இருபத்தையாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற லெவல் வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். தென் banknifty வந்து பார்த்துடலாம். banknifty வந்து இன்றைக்கி ஒன்ஸ் அப்பான் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் வந்துச்சு. முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது நானூறு புள்ளிகள் கீழே தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஒரு அறநூறு புள்ளிகள் பாசிட்டிவ்ல ஒன்ஸ் அப்பான் டைம்லாம் அறநூறு அறநூற்றம்பது புள்ளிகள் பாசிட்டிவ்ல இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்குன்னா மார்க்கெட் வந்து ப்ரீவியஸ் ஸ்விங்கில் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. எக்ஸாக்டாக தெரியுதுங்களா? நம்ம சொன்ன லெவல்ஸ் வந்து இந்த லெவல் ஐம்பத்தையாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கிற லெவலை வந்து பாருங்கள் ஐம்பத்தையாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. ஒன்ஸ் இந்த லெவலை பிரேக் அவுட் ஆனால் ஐம்பத்தையாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தேழு, அதற்கும் கீழே வந்துச்சுன்னா ஐம்பத்தையாயிரத்தி எழுபத்தஞ்சு மேலே வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இமிடியேட்டாக இன்றைக்கி வந்து ஹை வந்து நாளைக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ரேஞ்சு. இதற்கும் மேலே வந்துச்சுன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நானூறு அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு மேலே வந்துச்சுன்னா ஐம்பத்தேழாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? தென் Sensex வந்து பார்த்துடலாம். Sensex வந்து நம்ம சொன்ன எண்பத்தோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற இந்த ரேஞ்சில் போய் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆயிருக்கு. இந்த லெவல் ரிவர்சல் ஆனிச்சு, மார்க்கெட் அங்கேருந்து ஒரு டவுன். இமிடியேட்டான மார்க்கெட் வந்து சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்பத்தோராயிரத்தி எழுபது அப்படிங்கிறது தான் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் அந்த லெவலுக்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எண்பதாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்ஸ் அந்த லெவலையும் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து எழுபத்தொம்போதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிறது ஒரு support. Okay, then immediate resistance எண்பத்தோராயிரத்தி எட்நூறு, அதற்கு மேலே வந்துச்சுன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதற்கு மேலே வந்துச்சுன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். தென் அதற்கு மேலே வந்துச்சுன்னா எண்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது, அதற்கு மேலே வந்துச்சுன்னா எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபது. இதெல்லாம் வந்து இமிடியேட் இமிடியேட்டான ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் Sensex உக்கு. சரிங்களா? நீங்களும் ஓனாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்சியல் அட்வைசரை வந்து ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தென் இன்றைக்கி Stocks லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, எந்தெந்த Stocks எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா nifty யில் இன்றைக்கி nifty யில் வந்து இன்றைக்கி முப்பத்தி ஒம்பது ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், பதினோரு ஸ்டாக் வந்து நெகட்டிவில் இருக்குது. பாசிட்டிவில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ செக்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா automobile sector, Maruti, M and M, H D F C bank, Hindustan Unilever, Reliance, I D I C I C I bank, UltraTech cement, Bharti Airtel, Bajaj auto இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ மோட்டார் கார்ப்பு இவங்கெல்லாம் வந்து positive. L and T, I T C, Infy, N T P C, T C S, Tech Mahindra, Sun Pharma, B E L, B P C L, H C L Tech, Wipro இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவில் இருந்திருக்காங்க.
தென் பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும் பேங்க் nifty யில் இருக்கக்கூடிய பன்னெண்டு ஸ்டாக்கில் பதினோரு ஸ்டாக் வந்து பாசிட்டிவில் வந்து இன்றைக்கி இருந்திருக்கு. வெறும் ஒரே ஒரு ஸ்டாக் மட்டும் ஃபெட்ரல் பேங்க் மட்டும்தான் நெகட்டிவ், பாக்கி எல்லாமே வந்து பாசிட்டிவில் தான் இருந்திருக்கு. தென் Sensex வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பது ஸ்டாக்கில் இருபத்தி ரெண்டு ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், வெறும் எட்டு ஸ்டாக் மட்டும்தான் நெகட்டிவ். இதுலேயுமே மாருதி, ஹெச்டிஎஃப்சி, எம்என்டம், ரிலையன்ஸ் இவங்களாம் வந்து positive. I T sector I T C, Infy, L and T, Tech Mahindra, T C S, H C L Tech, Sun Pharma இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவில் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்திருக்காங்க. ஓஐ டேட்டா நாளைய தினம் வந்து Sensex ஓட எக்ஸ்பிரி இருக்குது அப்படிங்கிறதுனால ஓஐ டேட்டா எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓஐ டேட்டா வந்து சொல்லிக்கிற அளவுக்கு எங்கேயுமே வந்து நியரஸ்ட்டாக ஓஐ டேட்டா வந்து பில்ட் ஆகலை. எண்பதாயிரத்தி ஐநூறுலேயும் சரி, எண்பத்தோராயிரத்துலேயும் சரி, இங்கே தான் வந்து ஒரு five hundred point thousand points தள்ளி தான் வந்து ஓஐ டேட்டா வந்து பில்ட் ஆகிருக்கு. நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய எண்பத்தோராயிரத்தி ஐநூறில் கூட கால் சைடு எங்கேயுமே ஓஐ டேட்டா வந்து பில்ட் ஆகலை. அதை விட்டால் மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற லெவல் தான் மார்க்கெட்டுக்கு வந்து இமிடியட்டான ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எண்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஓவரால் ரெசிஸ்டன்ஸ். இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணிவிட்டு அகைன் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஏன்னா வந்து மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் வந்துச்சு, நல்ல ஒரு ஒரு அப் ட்ரெண்ட் வந்துச்சுன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தையும் கூட பிரேக் பண்ணுறதுக்கான சூழல் வந்து இருக்கும். ஓவரால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா O I data change in O I data வந்து புட் சைடு தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, கால் சைடு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சரிங்களா? இதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.